ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Karur சம்பவத்தில் போலீசாரின் செயல்பாடுகளை சுட்டிக்காட்டவே பதிவு செய்ததாக ஆதவ் அர்ஜுனா தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எக்ஸ் தள பதிவில் எந்த உள்நோக்கமும் இல்லை எனவும் ஆதவ் அர்ஜுனா தரப்பில் வாதமானது வைக்கப்பட்டிருக்கிறது. சர்ச்சை பதிவுக்கு எதிரான வழக்கு தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா தரப்பிலிருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. புரட்சி என்பதற்கு பல அர்த்தங்கள் உள்ளன எனவும் ஆதவ் அர்ஜுனா தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டு வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ் முருகன். வணக்கம் சதீஷ் முருகன், இந்த வழக்கில் ஆதவ் அர்ஜுனா தரப்பிலிருந்து என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன, விவரங்கள்.
வணக்கம். கரூர் சம்பவத்திற்கு பிறகாக தவெகவினுடைய பொதுச் செயலாளர், தவெகவினுடைய தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஒரு சர்ச்சைக்குரிய பதிவை ஒன்று பதிவிட்டிருந்தார் தமிழக அரசுக்கு எதிராக. இது தொடர்பாக காவல்துறை தரப்பில் பதிவு செய்யப்படக்கூடிய தொடர்பான வழக்குகள் என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை பொறுத்தவரையில வாதங்கள் முடிவடையாததால் ஆதவ் அர்ஜுனா மனு மீதான விசாரணை வெள்ளிக்கிழமை தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை என்பது நடைபெற்ற சூழ்நிலை இந்த வாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் விசாரணை மீது இறுதி நடவடிக்கை எடுக்க வேண்டாம், அதுவரை வழக்கு இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டாம் என்கிற அடிப்படையில் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த வாதங்களை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என ஆதவ் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க காவல்துறை எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மெசேஜ்களை ஃபார்வர்ட் செய்தாலே குற்றம் என தீர்ப்புகள் உள்ளன. 34 நிமிடங்களில் பதிவை நீக்கிவிட்டதாக கூறி ஆதவ் தப்பிக்க முடியாது, 1 லட்சம் பேர் அவரது பதிவை பார்த்துள்ளனர் என்கிற அடிப்படையில் காவல்துறை தரப்பு கூறியிருக்காங்க. அதாவது சமூக வலைதளங்களில் பகிரப்படக்கூடிய இந்த கருத்துக்கள் என்பது சில நிமிடங்களிலேயே பல லட்சம் பேரை சென்றடைகிற அடிப்படையில அதனை உடனடியாக அழித்து விட்டதால், டெலீட் செய்து விட்டதாலே அது வந்து குற்றமாகாது என்று பார்க்க முடியாது. குறிப்பாக இது போன்ற மெசேஜ்களை ஃபார்வர்டு செய்தாலே குற்றம் என்று சட்டம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வாதத்தை, அதாவது ஆதவ் அர்ஜுனா சொல்கிற அந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறைக்கு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த அதிகாரம் உள்ளது. புகாரில் முகாந்திரம் இருந்தால் வழக்கு பதிவு செய்யலாம், முதற்கட்ட விசாரணை தேவையில்லை என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மெசேஜ்களை ஃபார்வர்ட் செய்தாலே குற்றம் என ஏற்கனவே அந்த காவல்துறை தரப்பில் தெரிவித்திருந்தாங்க. எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துவிட்டு பின்னர் அதை நீக்கியதை ஒப்புக்கொள்கிறீர்களா என நீதிபதி இது தொடர்பாக கேள்வி எழுப்பினார். ஆம் என ஆதவ் தரப்புல பதிவு தெரிவிக்கப்பட்டது. அதாவது எக்ஸ் தளத்தில் நான் பதிவு செய்த அந்த சர்ச்சைக்குரிய கருத்து என்பது ஒப்புக்கொண்டிருக்கிறார். பின்பு அது டெலீட் செய்யப்பட்டதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒருவேளை பதிவு நீக்கப்படவில்லை என்றாலும் கூட வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இல்லை என ஆதவ் தரப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இந்த பதிவு என்பது நாங்க போட்டோம், ஆனா போட்டு டெலீட் பண்ணிட்டோம், ஒருவேளை அது டெலீட்டே நாங்க பண்ணலனாலும் கூட அது வந்து குற்றம் ஆகாது என்கிற அடிப்படையில் ஆதவ் அர்ஜுனா தரப்புல வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா குற்ற பின்னணியும் கொண்டவர் அல்ல என்பதையும் ஆதவ் அர்ஜுனா தரப்புல வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் சிங்வி தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் கோபமாக சில கருத்துக்களை பதிவு செய்துள்ளார் எனவும் ஆதவ் அர்ஜுனா தரப்புல வாதிட்ட வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் 27ஆம் தேதி கூட்ட நெரிசல் நடந்த பின் முக்கிய பொறுப்புகளில் உள்ள ஆதவ் அர்ஜுனா தப்பியோடி விட்டார். 28ஆம் தேதி நள்ளிரவு எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார் என்பதை காவல்துறை தரப்புல பதிலாக, அதாவது வாதமாக வைத்திருக்கிறார்கள். நள்ளிரவு 34 நிமிடத்தில் பெரும்பாலானோர் பார்க்க வாய்ப்பில்லை என ஆதவ் அர்ஜுனா தரப்பு தெரிவித்திருந்தது. அதாவது நள்ளிரவுல தான் பதிவு செய்யப்பட்டிருந்தது, 34 நிமிடங்கள்ல பல பேர் பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா தெரிவித்திருந்த நிலையில காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 34 நிமிடத்துல 1 லட்சம் பேர் அதை பார்த்திருக்காங்க அப்படின்றத பதிவு செய்திருக்காங்க. முதலில் நேபாள் மற்றும் இலங்கை என்ற வார்த்தைகளை 15 நிமிடங்களில் நீக்கப்பட்டு விட்டது எனவும் ஆதவ் தரப்புல, அதாவது அந்த மெசேஜ்ல பார்ட் பார்ட்டா எடிட் பண்ண விஷயங்களை வந்து நீதிமன்றத்துல வந்து தெரிவித்திருக்காங்க. கரூர் துயர சம்பவத்தில் காவல்துறையினரின் மோசமான செயல்பாடுகளை சுட்டிக்காட்டவே இந்த பதிவு போடப்பட்டது. மற்ற எந்த உள்நோக்கமும் இல்லை எனவும் எந்தவித ஆரம்பகட்ட விசாரணையும் நடத்தப்படாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் ஆதவ் தரப்புல கூறப்பட்டிருக்கிறது. எக்ஸ்தல பதிவில் தனக்கு எந்த விதமான தவறான உள்நோக்கம் இல்லை எனவும் புகாரை அப்படியே வழக்காக பதிவு செய்துள்ளனர் எனவும் ஆதவ் அர்ஜுனா தரப்புல கூறப்பட்டிருக்கிறது. புரட்சி என்பதற்கு பல அர்த்தங்கள் உள்ளன எனவும் தெரிவித்திருக்கிறார். இதுபோன்று பல்வேறு விவாதங்களையும் வாதங்களையும் வந்து நீதிமன்றத்தில் தெரிவித்து வரார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's #1 travel brand.